மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
என் பேர் சசிகலா. நான் ஊரப்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். அப்பா பேர் ராமலிங்கம், அம்மா பேர் மீனாட்சி, ஹஸ்பண்ட் பேர் ரவிக்குமார். விபாசனா கிளாஸில் ஜெயந்தின்னு ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க இவரை பற்றி. அதனால் அப்போ தான் எனக்கு அறிமுகமாச்சு. இவரோட ஸ்பீச்சு யூடியூப்பில் கேளுங்க பிடிக்கும் அப்படின்னாங்க. கேட்டு பார்த்தேன். முதல்ல கொஞ்சம் பிடிக்கல தான். வந்து பார்த்தப்பையும் கொஞ்சம் பிடிக்கல தான் 2-3 வாரம். அப்புறமா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா போச்சு. காலையில் 6 மணிக்கு பயிற்சி, அதுக்கப்புறம் சூப்பு, அதுக்கப்புறம் வாக்கிங்கில் பாட்டு பாடுறது. பாட்டு பாடுறதே ரொம்ப நாளாக மறந்துருந்தேன் நான். இப்போ இங்கே வந்த பிறகு தான் வந்து பாடணும் அப்படிங்கிற அந்த இதுவே வந்திருக்கு. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோன்ற மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் மறந்து போயிருந்தேன் நான். எதுக்கு வந்திருக்கேன், ஏன் பிறந்திருக்கேன் இப்படின்னு நிறைய கேள்வியெல்லாம் உள்ளுக்குள்ளே எவ்வளோ நிறைய கேள்வி. அது வந்து எல்லாத்துக்கும் கடவுள் சம்மந்தப்பட்டதுனாலும் சரி, ஏன் சம்மந்தப்பட்டதுனாலும் சரி, சமுதாயம் பற்றினாலும் சரி, எல்லா விஷயத்துக்கான கேள்விக்கான பதிலும் இந்த 40 நாள் கிளாஸில் எனக்கு கிடச்சிது. அப்புறம் ஐயா கிளாஸ் எடுத்ததை பற்றி சொல்லணுன்னா, அவர் கிளாஸ் எடுத்தது வந்து அவர் கிளாஸ் எடுக்கணுன்ற அந்த கடமைக்காக எடுக்காமல் எங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற இதுவோடு எடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தரும் 100 மார்க் எடுக்கணுங்கிறது அவரோட இது. கண்டிப்பாக எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே. அவரோட கிளாஸ் ரொம்ப நல்லா போச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வாக்கிங் அதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே ஐயா கதை சொல்கிறது, பாட்டு பாடுறது அப்படின்னு 40 நாளும் அவர் கூடவே இருந்தது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. 40 நாள் போனதே தெரியல. 40 நாள் அப்படின்னு நினச்சி வந்தோம், பார்த்தா கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. ரொம்ப நல்லா இருந்தது கிளாஸ்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.